ஐயா ஐயா சொன்னாங்க, ஒரு செக்கப் பார்க்கறதுல என்ன சார் கஷ்டம்? வரவே மாட்டோம் சார். அன்னைக்கு ஒருத்தன் வந்துட்டான், மாஸ்டர் செக்கப்புக்கு நாலாயிரம் ரூபா எல்லாம் பண்ணாங்க, லேப் டெஸ்ட்டு அது இது எல்லாம் பண்ணாங்க. எல்லாம் பண்ணி கட்சியாக கன்சல்டண்ட்டை பார்க்கணும். இவனுக்கு கன்சல்டண்ட்டுடைய பக்கத்தில் ஃபிசிஷியன் ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் ஒரு போஸ்ட்டில் ஒரு அம்மா இருந்தது. சார் உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு டென்ஷன் ஆகிட்டான். நாலாயிரம் ரூபா கட்டியிருக்கான்ல. இந்த ஜாதக சார் ஜோசியக்காரர் என்னை கொடுத்துட்டு நல்லா பார்த்து சொல்லுங்கள் சார், கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள் சார், அது மாதிரி சொல்லுவோம்ல. அது மாதிரி நல்லா பாருமா, நல்லா பாருமா, ஒன்றுமே இல்லையா, ஒன்றுமே இல்லையா சார். ஒன்றுமே இல்லைன்னா மகிழ்ச்சி அடையணும்ல, அந்த மென்டாலிட்டியே வரல சார். நாலாயிரம் ரூபாய் வேஸ்ட்டுன்றான். அவனுக்கு பைல்ஸுனாவது சொல்லி அனுப்பணும், அப்பதான் திருப்தியாக போவான். என்ன பண்ணுறது? இன்னைக்கு எத்தனை பேர் நான் தப்பாக நினைக்கிறேன், டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனில் வேலை வாங்கினா அஞ்சு நாளைக்கு மாத்திரை எழுதுவார் சார், வாங்க மாட்டோம். அஞ்சு நாள் அவருக்கு தெரியாதா? அஞ்சு நாளைக்கு எழுதுறமேன்னு தெரியாதா? ஒன் ஒன் காலையில் ஒன்று, night after food five days எழுதி கொடுக்குறாரு. வாங்கி போட வேண்டியது தான், நான் போட மாட்டேன். ரெண்டு நாளைக்கு வாங்குவேன். இல்லை என்ன, அதான் ரெண்டு நாளைக்கு போட ஒன்றும் சரியாயிடும், சரியான மாதிரி தெரியும், விட்ருவோம். நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஃப்ரிட்ஜை திறக்கிறேன், ஒரே சிறப்பு, ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக இது அப்பாது ஆயாது எல்லாம் உள்ளே வச்சுக்கிறேன். எக்ஸ்பைரி பார்க்கறதில்ல, ஒன்றும் பார்க்கறதில்ல, வாங்கினது வீ என்னது ஒரு மருத்துவத்தை பற்றிய அடிப்படை தெரியல. நம்மளுடைய இன்னொரு பிரச்சனை அதான் சொன்னாங்க, அந்த மேடம் இதை எடுக்கும்போது சொன்னாங்க, நமக்கு வியாதி வந்திருக்கிறது என்பதை குடும்பத்தாருக்கு சொல்ல வேண்டும், முடிந்தால் நண்பர்களுக்கும் சொல்ல வேண்டும். நெருங்கிய நண்பர்கள் இருப்பார்கள், நம்ம தெருவில் இருப்பாங்க, ஆஃபீஸில் இருப்பாங்க, சொல்லணும். நம்ம நம்ம அதில் கூட ஈன புத்தி உண்டு, வெளிப்படைத்தன்மையே கிடையாது. அவருக்கு டயபெட்டிக் ரொம்ப அழைச்சிருக்கீங்க, டயபெட்டிக் ஏதாவது பிரச்சனை, அது என்ன பாடு.
குடிக்கிறவன் இருக்கான்ல, குடிப்பீங்களா? எப்பாவது பீர் குடிப்பாங்க. ஐ அது என்ன? ஒரு ஆள் இப்படி இப்படின்றான் சார் வெளிச்சத்துலேயே. சார் கண்ணில் ஏதாவது ப்ராப்ளமா? ஆ லைட்டாக தெரியாது. டேய் லைட்லேயே தெரியலடா உனக்கு. இந்த வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க பார்த்துக்கிறீங்களா? சில வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க அவங்கள ரொம்ப பெரிய ஆள் நினச்சிப்பாங்க, ஒசத்தின்னு. சார் நீங்கள் இந்த மீன் கறி ஐயோ வாயிலடிங்க, முட்டை சாப்பிடு. ஆ முட்டை வெஜிடேரியன் நீயே சொல்லிக்கிறதா? ஆ மன்னிக்கணும். இன்னும் கூட நமக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கையை விட மூட நம்பிக்கை அதிகமாயிடுச்சு. ஒரு காலத்தில் அறுபடை வீட்டுக்கு போயிருந்தோம், தெய்வ ஸ்தலங்களுக்கு போயிருந்தோம். இப்போ எல்லாமே ஃபாஸ்ட்டாக வேணும்னு பரிகார ஸ்தலத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த இதுவா இது, இந்த இதுவா இது, மூட நம்பிக்கைகள் அதிகமாயிடுச்சு தெய்வ நம்பிக்கையை விட. ஒரு ஐவிஎஃப்ங்க, குழந்தை கருத்தரிப்பு மையம், ஒரு ஆள் போகிறாரு, ஐம்பத்தஞ்சு வயசு. அந்த டாக்டர் சொல்கிறாரு பாசிபிலிட்டி இல்லை, ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு, டெஸ்ட் பேபி பிறக்காது, பத்து பர்சன்ட் தான் பாசிபிலிட்டி. இப்போ நம்ம எல்லாமே சிவஸ்தானங்களை பார்த்து பார்க்க ஆரம்பிச்சோம். நீங்க ஒரு நாள் சாப்பிட உட்காந்து காலையில் சிவன் இருப்பாரா, இந்த ஒயிட் பிளாஸ்டிக் கப்பு ஒன்று தட்டு இல்லை. என்ன இது முடிக்கணுமா?
முடிஞ்சிருவோம். ஏம்மா இதை ஒரு அரை முன்னால் சொல்லக்கூடாதாம்மா? முடிச்சார். கப்பில் எடுத்துட்டு வந்து வச்சா என்னன்னா ஜல்லி மாதிரி ஏதோ கொட்டுறா சார். என்னது கிளாக்ஸ்னா இது ரொம்ப சக்தி, டைட்டிஷியன் மாதிரி ஒன்றும் கிடையாது. நம்ம இட்லி தோசைக்கு நிகராக எதுவுமே வராது. நம்ம எல்லாமே விளம்பரம் மோகமாயிடுச்சு. அதனால தான் விளம்பரத்தில் நம்மளை லூசுனே நினச்சினுக்கிறான். பார்த்துக்கிறீங்களா? ஆமாங்க, எத்தனை பேர் பார்த்துக்கிறீங்க? ஒரு கலெக்டர் பொண்ணு இறங்கும், உங்கள் தங்கச்சி ஓடி வந்து அக்கா நானும் உன்ன மாதிரி கலெக்டர் ஆவேன். அதுக்கு அவங்க அம்மா சொல்லி சிந்தால் சோப்பில் குளின்னு. சிவில் சர்வீஸ் எதுன்னு சொல்லவே இல்லைங்க ஒரு வார்த்தை கூட. மண் பிரச்சனை இருக்குது, சிந்தால் சோப்பில் குளி. நம்மளும் அதை பார்த்துன்னு வரோம். அதை விட இன்னொன்று, இந்த பான்ஸ் பார்த்துக்கிறீங்களா? ஒரு பொண்ணு பான்ஸ் எல்லாம் போட்டுன்னு ட்ரெயினில் போகும். அந்த பொண்ணோட லவ்வரு பிளாட்ஃபாரத்துலேருந்து ஒழிஞ்சிது தனியான்னு கை காமிப்பான். என் கூட வரமாட்டியா அப்படின்னு பான்ஸுக்காக. டிக்கெட்டே வாங்காமல் ஏறிடுவான் சார். நம்ம மாட்டி சார், நாற்பது வருஷமாக பான்ஸு தான் போடுறேன். இது வெறும் ட்ரெயினில் தனியாக தான் போகிறேன். அந்த பான்ஸில் போடுறவங்களுக்கு தெரியும், அதில் ஒரு விசேஷம் அந்த பவுடரில் என்ன தெரியுமா? அதை போட்டுக்கிட்டு வே வேர்த்துதுன்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரி வேறு மாதிரி சிங்க் ஆகும். பக்கத்தில் எவனும் வர மாட்டான். சில நல்ல அட்வர்டைஸ்மெண்ட் வருது. பாலிசி இன்சூரன்ஸ் பார்த்துக்கிறீங்களா? ஒரு அம்மா ஹஸ்பண்டோட ஃபோட்டோ வச்சுன்னு நீங்கள் மட்டும் ஒரு கோடி ரூபாய்க்கு எடுத்திருந்தா நான் கடன் வாங்கியிருக்க வேணேன். அந்த மாதிரி அந்த ஆள் போனது தப்பு இல்லை, இன்சூரன்ஸ் போடாமல் போயிட்டானேன்னா. அந்த ஃபோட்டோவை பார்த்தா நான் என் ஃபோட்டோ மாதிரியே இருந்தது, எடுத்துட்டேன். சிரிக்காதீங்க, அடுத்த வாட்டி அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள், உங்கள் ஃபோட்டோ மாதிரியே இருக்கும். அவன் அந்த மாதிரி டெக்னிக்காக எடுத்திருக்கான் சார். பிரச்சனை வரும் சார். அந்த பிரச்சனைகளை நீங்கள் எத்தனை பேர் இருக்கிற மெட்ராஸு?
எல்லாரும் ஒரு
நிறைய பேர் மெட்ராஸாக இருப்பீங்களா? மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பிரச்சனைங்க இந்த நாட்டில். பஸ்ஸை விட்டு இறங்க முடியாது, மாடு முட்டும், இல்லைன்னா தெருநாய் துரத்தும். தெருநாய் துரத்தி துரத்தி ஒரு பெரிய கதையே. ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு வீட்டு நாய் ஒரு ஆளை கடிச்சிச்சு. அவன் போய் போலீஸில் ரிப்போர்ட் பண்ணான். ஒரு எஸ்ஐ விசாரிக்க வந்தார். அந்த நாய் அவரை துரத்துச்சு. மூணு தெரு ஓடினாரு. தெருநாய் பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை, கடிக்குதுங்க. அந்த தெருநாய்ங்களுக்கு அதனுடைய சைக்காலஜியே புரியல சார். டீசெண்டாக இருக்கணும்னு பார்த்தா கொலைக்குது, கடிக்குது. இந்த இங்கே கோடு கீச்சின்னு அங்கே கோடு கீச்சின்னு கம்மல் போட்டுக்கின்னு அவனெல்லாம் பார்த்தா வாலாட்டுது. ஹெல்மெட்டு போட்டால் பிடிக்கல, நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஹெல்மெட்டு போடலைன்னா போலீஸுக்கு பிடிக்கல, ஹெல்மெட்டு போட்டால் இதுங்களுக்கு பிடிக்கல.
புரியல.
என் தெருவில் அஞ்சு சொறி நாய்ங்க. பட்டிமன்றம் போயிட்டு பயந்துக்கினே வருவேன், கடிக்க போதோன்னு. கார்பரேஷனுக்கு எழுதினேன், சூப்பராக ஒரு பதில் வந்தது. சென்ற மாதம் ரெண்டாயிரத்தி நூறு நாய்களுக்கு கருத்தடை செய்திருக்கிறோம் அப்படின்னு. அதையும் என்கிட்ட சொன்னானுங்கன்னு தெரியல. நீ கருத்தடை பண்ணு, வளகாப்பு பண்ணு, பிரசவம் பாரு, டாய் நாய் பல்லுல கடிக்குதுடா, அதுங்களெல்லாம் எங்கேயாவது எடுத்துன்னு வந்து மைதானத்தில் வச்சுக்கோ, பல்லுல. அதை விட சிரிப்புங்க, நாயை கணக்கெடுக்க போகிறோம் தெருநாயன்னு எனக்கு சிரிப்பாக வந்தது. எப்படி எடுப்பாங்கன்னு தெரியல. இப்போ என் தெருவில் அஞ்சு நாய்ங்க சார், இல்லை கணக்கு எடுத்துட்டு அடுத்த தெருக்கு போவாங்க, இந்த ரெண்டு நாய் அடுத்த தெருக்கு போயிடும். அது சொல்லுமா குழந்தை பந்தல்ல என்ன எடுத்துக்கோங்க, நான் எங்கள் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன், விட்டுருங்க. என்னமோ பிரச்சனை வரும் சார், பிரச்சனை வரும். உங்களை மாதிரியே தான் யார் அதை பாசிட்டிவாக எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. நீங்கள் பாசிட்டிவாக எடுத்தீங்க, ஜெயிச்சிங்க. ஒரு சிறந்த உதாரணம் என்னோடய ஃப்ரெண்டு கொரோனாவோட ரெண்டாவது நிறைய பிரச்சனை, ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லை, அது இல்லைன்னு. என் ஃப்ரெண்டுக்கு கொரோனா சிவியராக இருக்குது, ஹாஸ்பிட்டலில் இடம் இல்லைன்னாங்க. அவன் வீட்லேயே ரூமில் இருந்தான், நேரில் போய் பார்க்க முடியாது. நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி கழுத, டேய் உடம்பு பார்த்துக்கடா, நேரில் கூட வர முடியாதுடா, மருந்து சாப்பிட்றா எல்லாம் சொன்னேன். சார் அவன் சிரிச்சு.